வணக்கம் நண்பர்களே, கோடை ஸ்மைல் யூடியூப் சேனலுக்காக உங்கள் நண்பன் அப்பாஸ். இந்த ஆகஸ்ட் மாதம் சில காணொலிகளை வெளியிட்டிருக்கோம். இந்த சீரும் சிறப்புமிகு இந்த ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டத்தில் கொடைக்கானலோட நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, மிக ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை, காலநிலை நிலவுகிறது. கையில் குடையும் உள்ள நாடைகளோட இந்த ஊருக்கு வந்து இந்த இயற்கை காட்சிகளை கண்டு மகிழக்கூடிய வகையில் இருக்குது. அதிகப்படியான வாகன நெருக்கடிகள் அற்ற மிகவும் ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலை நிலவரத்தை கண்கூடா காண்கிறோம். இந்த வேலைகளில் வரக்கூடிய சுற்றுலா சொந்தங்கள் மிக இயல்பாக இந்த பகுதிக்கு வந்து கொடை மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள் மற்றும் நகர்ப்புற பகுதிகளை கண்டு மகிழ்ந்து செல்ல வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இங்கு உள்ள தங்கும் அறைகளின் கட்டணங்கள் மே மாத காலநிலை போல இல்லாமல் இப்போது மிக குறைந்த அளவிலேயே இங்கே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நம்மளுடைய பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு ஒரு பட்ஜெட் டூரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டூரிசத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த ஹாஃப் சீசன், செகண்ட் சீசன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சீசன் இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மந்த்ஸ் இருக்கும். ஏற்கனவே சொன்னது போல் உள்ள நாடைகளும் கையில் குடையுமாக வரலாம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக ஒரு 4 வகையான Climate condition இருக்கும். சிறிது வெயில், சிறிது பனி, சிறிது தூறல், சாரல் போன்று இருக்கும். கொடைக்கானலே கண்டறியப்பட்டதே இந்த Climate கண்டிஷனுக்காக வேண்டி தான். இங்கு பல்வேறு வகையான சுற்றுலா பயணிகள் வராங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வராங்க, இயற்கையை நேசிக்க வராங்க, உடலை தூய்மைப்படுத்தி உள்ளத்தை இன்புற்று செல்ல வராங்க. இதில் மூன்றாவது வகையான சுற்றுலா பயணிகளுக்கு ஆங்கிலேயர்கள் சொன்னது போல் இங்கே வந்து அமைதியான சூழ்நிலையில் காலையில் ஒரு ஏரியை சுற்றி ஒரு நடைப்பயிற்சி, அறையில் சற்று ஓய்வு, மீதி நேரங்களில் சின்ன ஒரு உலா, அது போன்ற ஒரு சூழ்நிலைக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த கொடையில் அது போன்ற ஒரு சூழ்நிலை, வாகன நெரிசல்களோ ஹாரன் ஒலிகளோ அற்ற ஒரு அருமையான ஒரு நல்ல சூழ்நிலை தரக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாதம். ஸோ கொடைக்கானலுக்கு வர விரும்பக்கூடிய பயணிகள் இப்போது வரலாம். மிகவும் அருமையாக இருக்கிறது. நம்ம நண்பர் சார்லஸ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நேரத்தில் வந்து செஞ்சு, சார்லி எப்படி இருக்குது நம்ம ஊர் இப்போது?
Fantastic.
ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமன் கூலாக வந்து நீங்கள் லேக்கை அப்படி ரசிச்சுட்டு இருக்கீங்க. யாருமே இல்லைன்னு தான் சொல்லலாம் ஊரில், இல்லையா?
Correct.
ரொம்ப க்ரௌடு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
Best time to come to Kodaikanal.
சரி, ஓகே.
அருமையான டைம்.
நமது நண்பர் அவர் என்னோட பல ஆண்டுகளாக நம்மளோட பயணிச்சுட்டு வர்றவர். அப்பப்போ வந்து டிஸப்பியர் ஆகிட்டுருப்பார். திடீர்னு வந்து கொடைக்கானலில் சந்திப்போம், வழியில் சந்திப்போம். இன்றைக்கி இந்த ஏரி சாலை எங்களை கொஞ்ச நேரம் நிப்பாட்டியிருக்குன்னு தான் சொல்லலாம். ஆகவே நண்பர்களே, வாருங்கள் கொடைமலைக்கு வருக. நன்றி, வணக்கம்.